வணக்கம், Subamasthu.
அத்தியாயம் 1. குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். ஸ்லோகம் 1. திருதராஷ்டிர உவாச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுயுத்சவ மாமகா பாண்டவாசைவ கிம் அகுர்வத் சஞ்சய. திருதராஷ்டிரர் கூறினார், சஞ்சயனே, போர் புரிய விருப்பத்துடன் தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரத்தில் ஒன்று கூடிய என் மக்களும் பாண்டுவின் மக்களும் என்ன செய்தனர்? பொருளுரை. பரவலாகப் படிக்கப்படும் ஒரு விஷ்ணுவின் நூலான பகவத்கீதை கீதா மகாத்மியத்தில் கீதையைப் பற்றிய புகழுரையில் சுருக்கமாக கூறப்பட்டுள்ளது. சுயநலக் கருத்துக்களை அடிப்படையாகக் கொண்ட விளக்கங்களைத் தவிர்த்து கிருஷ்ணரின் பக்தரின் உதவியோடு பகவத்கீதையை ஆராய்ந்து படித்து அறிய முயல வேண்டுமென்று அங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. பகவத்கீதையை தெளிவாகப் புரிந்து கொள்வதற்கு உதாரணம், கீதையிலேயே உபதேசத்தை புரிந்து கொண்ட நபரைக் கேட்டு உபதேசம் பெற வேண்டும். அந்த சீடர் பரம்பரை வழியாக நாம் பின்பற்ற வேண்டும். அந்தச் சீடர் பரம்பரையின் மூலம் பகவத்கீதையை புரிந்து கொள்ள ஒருவனுக்கு பாக்கியம் இருந்தால் அவன் வேத ஞானம் உள்ளிட்ட உலகின் அனைத்து சாஸ்திரக் கல்வியையும் மிஞ்சியிருப்பான். மற்ற சாஸ்திரங்களில் காணப்படும் அளவிற்கு எல்லாற்றையும் கீதையில் காண முடியும். அது மட்டுமின்றி வேறெங்கும் காணவியலாத விஷயங்களையும் காணலாம். இதுவே பகவத்கீதையின் சிறப்பு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரே நேரடியாக உபதேசித்ததால் இது குறைபாடுகளற்ற ஆன்மீக விஞ்ஞானமாகும். இச்சிறப்பு வாய்ந்த தத்துவத்திற்கு திருதராஷ்டிரருக்கும் சஞ்சயனுக்கும் இடையே மகாபாரதத்தில் விவாதிக்கப்பட்ட விஷயங்கள் அடிப்படையாக அமைகின்றன. இத்தத்துவம் வேத நாகரிகத்தின் நினைவிற்கெட்டாத காலத்திலிருந்தே புண்ணிய ஸ்தலமாகத் திகழ்கிற குருக்ஷேத்திரத்தில் நடைபெற்ற போரின்போது உருவானது. மனித சமுதாயத்தை வழிநடத்த பகவான் இப்பூவுலகில் அவதரித்திருந்த போது இது அவரால் உபதேசிக்கப்பட்டது. தர்மக்ஷேத்திர தர்மச் சடங்குகள் செய்யப்படும் இடம் எனும் சொல் மிக முக்கியமானது. ஏனெனில் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனனின் தரப்பில் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் இருந்தார். கெளரவர்களின் தந்தையான திருதராஷ்டிரருக்கு தனது மகன்களின் இறுதி வெற்றி மிகவும் சந்தேகத்திற்குரியதாக இருந்தது. அவர் சந்தேகத்தினாலேயே அவர்கள் என்ன செய்தனர் என்று தனது காரியதரிசியான சஞ்சயனிடம் வினவினார். போரில் ஈடுபடுவதற்குள்ளான தீர்மானத்துடன் குருக்ஷேத்திர களத்தில் அவரது மகன்களும் அவரது தம்பியான பாண்டுவின் மகன்களும் ஒன்று கூடியிருந்தனர் என்பது அவருக்கு நன்றாகத் தெரியும். இருப்பினும் அவரது வினா முக்கியமானதாகும். திருதராஷ்டிரர் சகோதரர்களுக்குமிடையே உடன்பாட்டை அவர் விரும்பவில்லை என்பதோடு போர்க்களத்தில் தனது மகன்களின் கதி என்னவாகும் என்பதை உறுதியாக அறிய விரும்பினார். ஏனெனில் மேலுலகவாசிகளுக்கும் வரவழைக்குதற்குரிய தலம் என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ள குருக்ஷேத்திரத்தில் எவ்வித ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததால் போரின் விளைவில் புனிதத் தலத்திற்கு இருக்கக்கூடிய செல்வங்களைப் பற்றி மிகவும் பயந்தார் திருதராஷ்டிரர்.
இயற்கையிலேயே தியாகங்களும் பிராமண அற்புதங்களும் அறிந்த அர்ஜுனன் மற்றும் பாண்டுவின் மகன்களுக்கு இந்த இடம் மிகவும் சாதகமாக அமையும் என்று அவர் நன்றாகவே அறிந்திருந்தார். வியாசரின் கருணையால் திருதராஷ்டிரரின் சீடனான சஞ்சயன் தனது அறையில் இருந்தபடியே குருக்ஷேத்திர போர்க்களத்தை காண முடிந்தது. எனவே திருதராஷ்டிரர் போர்க்களத்தின் நிலைமையை அவனிடம் வினவினார். பாண்டவர்களும் திருதராஷ்டிரரின் மகன்களும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். ஆயினும் திருதராஷ்டிரரின் ஊழம் இங்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. வேண்டுமென்றே அவர் தன்னுடைய மகன்களை மட்டும் குரு வம்சத்தினர் என்று பாராட்டி பாண்டவர்களை வம்சத்தின் மரபுரிமையிலிருந்து பிரித்துப் பேசுகிறார். இதன் மூலம் திருதராஷ்டிரருக்கு தன் சகோதரனின் மகன்களிடம் உள்ள உறவின் பிரத்யேக நிலையை ஒருவர் புரிந்து கொள்ளலாம். நெல் வயலில் தேவைப்பற்ற களைகள் பிடுங்கி எறியப்படுவதைப் போல தர்மத்தின் தந்தையான ஸ்ரீ கிருஷ்ணர் பங்கு கொண்ட குருக்ஷேத்திரம் என்னும் புனிதமான நிலத்தில் தேவைப்பற்ற களைகளான திருதராஷ்டிரரின் துரியோதனனும் பிறரும் ஒழிக்கப்பட்டு முற்றிலும் தர்மத்திற்கு உட்பட்ட யுதிஷ்டிரரின் தலைமையில் பகவானால் நல்லாட்சி நிலைநாட்டப்படும் என்பது இந்த விஷயத்தின் சரித்திரம் மற்றும் வேத ஆரம்பத்திலிருந்தே எதிர்பார்க்கப்படுகிறது. தவிர இதுவே தர்மக்ஷேத்ர குருக்ஷேத்ர என்னும் சொற்களின் கருத்தாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம், Subamasthu.